ஆதார் அட்டையில பெயர் திருத்தம் செய்யணும், டேட் ஆஃப் பர்த் மாத்தணும், இல்ல அட்ரஸ் மாத்தணும், ஜெண்டர் மாத்தணும், செல்போன் நம்பர் மாத்தணும்னா நம்ம ஆதார் சேவை மையங்களுக்கு போறோம், தாலுகா ஆபீஸ்க்கு போறோம், இ சேவை மையங்களுக்கு போய் மாத்திக்கிறோம். இது எதுவுமே வேண்டாங்க. உங்க வீட்டுல நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே இதெல்லாம் சுலபமா மாத்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைமுறைக்கு வந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுதான் வரப்போகுது. அது என்ன ஏதுங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். ஆதார் அட்டையில பெயர் திருத்தம் செய்யறது, முகவரி மாத்துறது, அப்புறம் நம்ம டேட் ஆஃப் பர்த்தை டேட் ஆஃப் பர்த் மாத்துறது, ஜெண்டர் மாத்துறதுன்னு ஏற்கனவே எல்லாமே நம்மளாலேயே ஒரு தனி மனிதரால மாத்திக்க முடியிற சூழல் தான் இருந்துச்சு. வெப்சைட் மூலயமா போயிட்டு நம்ம அதை பண்ணிடுற மாதிரி இருந்துச்சு. ஆனா ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இது எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நீங்க இ சேவை மையத்தின் மூலியமாவும் ஆதார் சேவை மையத்தின் மூலியமாவும் தான் நீங்க இதை பண்ண முடியும், நீங்களாவே தனிச்சையா இதை செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அது ஒரு கட்டுப்பாடு விதிச்சிட்டாங்க. இந்த சூழல் தான் இப்ப வரைக்கும் நிறைவேற்றிருக்கு. ஆனா ஆதார் அட்டையில நீங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தே உங்களுடைய தகவல்கள் எல்லாமே ரொம்ப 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 சுலபமா மாத்திக்க முடியும். அதுவும் உங்க ஆதார் அட்டையில செல்போன் நம்பர் ரிஜிஸ்டர் ஆகணும்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அதுதான் நடைமுறைக்கு வரப்போகுது. எப்படி அப்பாயின்மெண்ட் ஏதாவது போட்டு போகணுமா, இல்ல நேர்ல வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். அப்படி எதுவுமே கிடையாது. உங்களுடைய செல்போன் மூலியமாவே நீங்க இந்த மாதிரியான திருத்தங்கள்லாம் செஞ்சுக்க முடியும் அப்படின்னு உதய அமைப்பு சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆதார் அட்டையை நம்ம கொடுக்க தேவையில்லை. ஒரு மொபைல் ஆப் மூலயமா அந்த கியூஆரை நம்ம ஷேர் பண்ணாலே போதுமானது. அந்த கியூஆரை வச்சு நம்மளுடைய தகவல்களை பார்த்துக்க முடியும். அதுவும் லிமிடேஷனை நாம ஃபிக்ஸ் பண்ணலாம். அவங்க அட்ரஸை மட்டும் பார்க்கணுமா, முகவரியை பார்க்கணுமா அப்படிங்கிற தகவல்கள் இருக்கும். நம்மளுடைய தகவல்கள் அதை நாம யாருக்கு ஷேர் பண்றோமோ அவங்களுக்கு என்ன காட்டணும் அப்படிங்கிற அந்த வரன்முறை இருக்குல்ல, லிமிடேஷன், அதை நாம ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுவும் இந்த ஆப் மூலயமா. இதுதான் டெஸ்ட் பேசஸ்ல போயிட்டு இருக்கு. இந்த ஆப்ல தான் இப்ப இந்த நான் சொன்ன புது விஷயத்தையும் இன்க்ளூட் பண்றாங்க. அப்படி இந்த ஆப் மூலியமா நீங்க உங்களுடைய பெயரோ அல்லது டேட் ஆஃப் பர்த்தோ செல்போன் நம்பரோ நீங்க மாத்த போறீங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான ஆவணங்களையும் சான்றுகள் கொடுப்போம் இல்லையா, நம்ம டேட் ஆஃப் பர்த் மாத்த, பெயர் மாத்த, அப்படி எதுவுமே நீங்க கையில வச்சிருந்து அப்லோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ டாக்குமெண்டே இல்லாம நம்ம பேர் மாறிடுமா, டேட் ஆஃப் பர்த் மாறிடுமா, சூப்பர் இல்ல அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. டாக்குமெண்ட் கேட்பாங்க, ஆனா பிசிக்கல் டாக்குமெண்டா எடுத்துக்க மாட்டாங்க, டிஜிட்டல் டாக்குமெண்டாவே எடுத்துப்பாங்க. இப்போ சைல்டு ஆதார் எடுத்துட்டு இருந்த ஒரு சில பேரை கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அவங்களுடைய பர்த் சர்டிபிகேட், அந்த குழந்தையுடைய பர்த் சர்டிபிகேட்ல இருக்க நம்பரை போட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா ஆன்லைன்ல இருந்து டேட்டாஸை அதுவே ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கும், அப்லோடிங் வந்து இருக்காது. அதே மாதிரியான ஒரு நடைமுறையை தான் இந்த ஆப் மூலியமா கொண்டு வர போறாங்க. அதாவது நீங்க இப்போ டேட் ஆஃப் பர்த் மாத்த போறீங்க, உங்களுக்கு அதுக்கு வந்து டென்த் மார்க் ஷீட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க டென்த் மார்க் ஷீட் வழக்கமா நம்ம அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும் இ சேவை மையங்களை கொடுத்து, ஆதார் சேவை மையங்களை கொடுத்து. ஆனா இந்த ஆப் மூலியமா பண்ணும்போது நம்ம அப்லோடிங் எதுவும் பண்ண தேவையில்லை. மாறா அந்த சர்டிபிகேட்டினுடைய நம்பர் இருக்குல்ல, அதை நம்ம பதிவு பண்ணா போதும், ஆட்டோமேட்டிக்காவே அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கும். இதனால நம்மளுடைய நேரம் விரயம் வந்து இருக்காது, உடனே முடிஞ்சிடும். டாக்குமெண்ட் குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு ரிஜெக்ட் ஆகிற வேலைகள் இருக்காது. கூடுதலா இந்த போலியான ஆவணங்கள் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆவணங்கள் உடனடியா கண்டறியப்பட்டு ஆஹ் போலிகளை தூரம் தள்ளிட்டு ஒரிஜினல் மட்டும் நம்ம வச்சு டேட் ஆஃப் பர்த்தை மாத்திக்க முடியும். அப்படியான விஷயத்தை தான் இந்த ஆப் மூலியமா கொண்டு வராங்க. டேட் ஆஃப் பர்த்துக்கு மட்டும் கிடையாது, பெயரு, அட்ரஸ், இது எல்லாத்துக்குமே, ஜெண்டர், இது எல்லாத்துக்குமே இந்த நடைமுறை தான் வரப்போகுது. ஸோ இது கூடுதலான ஒரு அம்சமா பார்க்கப்படுது. இந்த ஆப்ல துரிதமா எல்லா விஷயமும் செய்யணும், கூடுதலா தகவல்கள் எல்லாமே அணுக போறாங்க அப்படிங்கிறப்போ இதுக்காக தனித்துவமா பண்ணணும்னு சொல்லி முதல் கட்டமா இரண்டாயிரம் இயந்திரங்கள் இதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த இயந்திரங்கள் வாயிலா இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படும். அதாவது வெப்சைட் மூலயமா நடத்திட்டு இருந்த ஒரு வேலை நம்ம உள்ளங்கையில் உலகம் அப்படின்னு சொல்லப்படுற ஸ்மார்ட் போன் மூலியமாவே நடக்க போகுது அப்படிங்கிறது கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா அது எப்படி நடக்க போகுது, அதுல என்னென்ன மாதிரியான ஆஹ் செயல்முறை பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நடைமுறைக்கு உங்க ஆதார் அட்டையில செல்போன் நம்பர் இணைச்சிருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. அப்போ கைரேகை வச்சு பதிவு பண்ணணுமானா கைரேகை வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இது ரெண்டுக்கும் மாற்றா இப்ப புதுசா நடைமுறைப்படுத்தி இருக்கிற ஃபேஸ் ஆதார், அதாவது ஃபேஷியல் ரெகக்னிஷன் முறையில இந்த வேலை நடக்குது. இந்த நடைமுறைக்கு இந்த ஆப் ஓபன் பண்ணி உங்களுடைய ஆதார் நம்பர் போட்ட உடனே உங்க செல்போன்ல ஃப்ரண்ட் கேமரா ஓபன் ஆயிடும், செல்ஃபி கேமரா. அதுல நீங்க ஜஸ்ட் இப்படி காமிச்சாலே போதும், உங்களுடைய முகத்தை எடுத்துக்கிட்டு அந்த முகத்தனுடைய உறுதித்தன்மையை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஆட்டோமேட்டிக்கா உங்க தகவல்கள் எல்லாமே எடுத்து கொடுத்துரும். அப்போ நீங்க மட்டும்தான் இத ஓபன் பண்ணி பண்ண முடியும். உங்களுடைய அனுமதியின் பேர்ல உங்க பக்கத்துல இருந்து யாராவது ஒருத்தர் பண்ணலாமே தவிர தெரியாம தவறுதலா ஓடிபியை கொடுங்க அப்படின்னு சொல்லி பண்ற மாதிரியான ஒரு சூழல் இதன் மூலமா தவிர்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இனிமே ஆதார் அட்டையில திருத்தம் பண்ணணும்னா இ சேவை மையம் போகணும், அங்க போகணும், இங்க போகணும், இதுக்குன்னு அலையணும், ஒரு நாள் லீவ் போடணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லாம போற போக்குல நம்ம வந்து செல்போன் மூலியமா இதை பண்ணிட்டு போயிடலாம். ஆனா பாதுகாப்பு அம்சங்கள் நிறைய இதுல புகுத்தப்படும். அடுத்தடுத்து இதை மேம்படுத்தி இன்னும் நிறைய விஷயங்களை செய்வோம் அப்படின்னு ஆஹ் உதயனுடைய தலைமை நிர்வாக அதிகாரி புவனேஷ்குமார் சொல்றாங்க. என்னென்ன வசதிகள் வருது, எப்படி வருது, எப்படி இதை ப்ராசஸ் பண்ண போறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், சொல்லிட்டீங்க. சரி, இது எப்பத்துல இருந்து நடைமுறைக்கு வருது அதை சொல்லுங்க முதல்ல அப்படின்னு நீங்க கேட்கறதும் யோசிக்கிறதும் புரியுது. வருகிற நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இது படிப்படியா இந்தியா முழுமைக்கும் எல்லா மாநிலத்துக்கும் நடைமுறைக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அப்டேட்டை பத்தியும் இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. இது வரவேற்கத்தக்கதா இல்ல இதுவே பரவாயில்லப்பா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படி வரவேற்கத்தக்கதுன்னா நிறைய பிரச்சனைகள் செல்போன் மூலியமா தான் வருது. நம்ம இந்த ஆப்பையும் செல்போன் மூலியமா பண்றோமே, இதனால ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிற கேள்வியும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா இதெல்லாம் எதுவுமே இருக்காது. சரியான பாதுகாப்பு நடைமுறையில தான் இது நடக்க போகுது. அதுக்கான எல்லா புரோட்டோகாலும் கரெக்டா பண்ணுவோம், பண்ணிட்டு இருக்கோம், பண்ண போறோம் அப்படிங்கிறத உதய் அமைப்பினுடைய நிர்வாக அதிகாரி தெளிவுபடுத்திருக்காங்க. இந்த காணொலி நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது கடல் அளவு. அடுத்து ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Information is wealth.